உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தனியார் பள்ளி முதல்வர் பொறுப்பிற்காக நடந்த நாற்காலி சண்டை வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
பிரக்யாராஜில் உள்ள தனியார் பெண்கள் பள்ளி ஒன்றில் பாருல் சாலமன் என்பவர் முதல்வராக பொறுப்பு வகித்து வந்தார். அரசு பணி தேர்வு வினாத்தாள் கசிவு வழக்கில் பாருல் சாலமனுக்கு தொடர்பு உள்ளதாக கூறி பள்ளி நிர்வாகம் அவரை பணியில் இருந்து நீக்கியது. புதிதாக நியமிக்கப்பட்ட பள்ளி முதல்வருடன் திடீரென பாருல் சாலமன் அறைக்குள் நுழைந்த பள்ளி நிர்வாகி அவரை வெளியே செல்லுமாறு எச்சரித்தார். அப்போது நிகழ்ந்த நாற்காலி சண்டை தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
Don't touch me. Don't touch me. You are, you are not a principal.
सामने बैठे हुए सर, आपको शर्म नहीं आ रही है?
What is this? What are you doing?
This is right.
What is going on?
This is your school, right? Why don't you come in?
She is already appointed.
This way you
Today is the first day.
இந்த சம்பவம் தொடர்பாக பாருல் அளித்த புகாரின் பேரில் பள்ளி நிர்வாகி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயை பாருல் கையாடல் செய்துவிட்டதாக பள்ளி நிர்வாகம் குற்றம் சாட்டியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.